அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான குரு மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் நுழைகிறார். 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை எப்படி குறிஞ்சி மலர் மலர்கிறதோ அதே போன்று 12 ஆண்டுகளுக்கு பிறகு தைரியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான குரு நுழையக்கூடிய இந்த தருணத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் மீனராசிக்காரர்களுக்கு அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் 10ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க குரு. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக தனஸ்தானமாகிய 2இல் இருந்து மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்திற்குள் நுழைவது நிச்சயமாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் சனியும் விரய சனியாக அமர்ந்திருக்கிறார், ராகுவும் ஜென்மத்தில் இருக்கிறார், கேதுவும் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறார். நவ கிரகங்கள்ல முக்கியமான கிரகநிலைகளின் அமைப்பு சற்று சாதகமற்ற ஒரு சூழ்நிலைக்கு தான் சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அதே சமயம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைந்து வெற்றியை பல்வேறு விஷயங்கள்ல நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் அவருடைய சுப பார்வை 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக உருவாகிறது. இருப்பினும் சற்று கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் தேவைப்படுகிறது என்பதை ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை குறிஞ்சி மலர் மலர்வது போல் 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தன்னுடைய முழு சுற்றை நிவர்த்தி செய்யக்கூடிய குரு தனது பகை கிரகமான ரிஷபராசியில் சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே 12 ஆண்டுகளுக்கு பிறகு நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது, பொதுவாக குரு பகவான் சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் அவரும் ஒரு சுப கிரகமாக இருக்கிறார். ஆனால் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடிய இந்த ரிஷபராசி சஞ்சார காலகட்டம் என்பது ஏப்ரல் மாதம் 2024 முதல் ஏப்ரல் மாதம் 2025 வரை மிகப்பெரிய மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதிலும் குறிப்பாக இதுவரை தனது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் சஞ்சரித்து வந்த குரு இனி பகை கிரகமாக கருதக்கூடிய சுக்கிரனின் வீட்டில் நுழைந்திருக்கிறாருங்க. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நம்மளே நாம் உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால், நாம் நம்மளுடைய நண்பர்களின் வீட்டிற்கு செல்லும் போது நம்மளுடைய செயல்பாடு எப்படி இருக்கும் என்றால், அங்கு ஏதாவது ஒரு அசாதாரண சூழ்நிலையோ சிரமமோ ஏற்பட்டாலும் கூட அவற்றை நமது நண்பன் அவற்றிலிருந்து நம்மளை விடுவித்து நல்லதை செய்வான் என்ற ஒரு நம்பிக்கையில், ஒரு துணிச்சலில் மிகவும் கேஷுவலாக சாதாரணமாக நடந்து கொள்வோம். ஆனால் அதே சமயம் நம்மை நாம் ஒருவரை பகைவராக பார்க்கும்போது அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது இவனால் ஆபத்து ஏதாவது வந்துவிடுமா என எந்த ஒவ்வொரு நொடியும் அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் 8 திசைகளையும் பார்த்து கொண்டிருப்போம். ஏதேனும் ஆபத்து வந்துவிட்டால் அவற்றை எப்படி எதிர்கொள்வது என்று.
எட்டுத்துக்கும் சிரமம் வந்தாலும் அவற்றை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் நாம் இருப்போங்க. அதுபோன்ற ஒரு அமைப்பில்தான் இப்போது சுக்கிரனின் ஆட்சி வீட்டிற்குள் குரு நுழைகிறார். முழு சுபகிரகமான குரு தனது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்துல அனைத்து விதமான பணிகளிலும் நாம் விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். என்றால் மிக அற்புதமாக 12 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரிஷபராசியில் சுகாதிபதியாக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய குருவால் அபரிவிதமான மாற்றம் ஏற்பட போகிறது. மட்டுமல்லாது இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், நாம் ஒருவரை பகைவராக பார்த்துவிட்டு அவருடைய வீட்டிற்கு செல்லும் போது ஏதாவது ஆபத்து வந்துவிடுமா என்ற விழிப்புணர்வுடன் இருக்கும்போது இந்த பகைவர் நம்மளை நட்பாகவோ அல்லது சமகிரகமாகவோ பார்க்கும்போது நமக்கு எந்த ஆபத்தையும் தீங்கையும் ஏற்படுத்தி விட மாட்டாருங்க. அது போன்றுதான் குரு சுக்கிரனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட சுக்கிரன் குருவை சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் குரு சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்குள் 12 ஆண்டுகளுக்கு பிறகு நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் நல்லதொரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது செயல் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதிலும் நல்ல வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பகை வீடு என்று தெரிந்ததற்கு பிறகு ஏன் அங்கு செல்கிறீர்கள், அதை தவிர்த்து விடலாமே என்ற கேள்வி நமது மனதில் எழலாம். அதற்கு உதாரணமாக ஒரு பெரிய செல்வந்தன் ஒருவன் இருக்கிறான். அவன் தன்னுடைய கைகளில் இரண்டு கைகளிலுமே சில பரிசு பொருட்களை வைத்திருக்கிறான். அதில் ஒரு கையில் சில ரூபாய், அதாவது சில ஆயிரக்கணக்கில் ரூபாயை வைத்திருக்கிறான். மற்றொரு கையில் பல லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை வைத்திருக்கிறான். இப்போது இரண்டு தேர்வையும் மற்றொரு நபரிடம் காட்டுகிறான். மற்றொரு நபரிடம் காட்டி இதில் உனக்கு எது வேண்டுமோ அதை எடுத்துக்கொள் என்று சொல்ல இந்த நபர் இரண்டு தேர்வையும் பார்த்துவிட்டு பெற்றுக்கொண்டு செல்லக்கூடிய பரிசானது சில ஆயிரம் ரூபாய்களை மட்டும் இந்த இடத்திலிருந்து அவன் பெற்று செல்கிறான். இதை பார்த்த மற்றொரு நபர் அவனிடம் கேட்கிறார், அவன் உனக்கு ரெண்டு தேர்வுகளை வழங்கினான். ஒன்றில் மிக அதீத மதிப்பு கொண்ட தங்கங்கள் உள்ளன. ஆனால் அதை விட்டுவிட்டு இப்படி சொற்ப காசு சில ஆயிரங்களை மட்டும் பெற்று செல்கிறாயே என்று கேட்க அதற்கு அந்த நபர் பதில் சொல்கிறார், நிச்சயமாக அவன் நான் அந்த தங்கத்தை தேர்வு செய்திருந்தால் அதை தரமாட்டான். ஏனென்றால் அவன் தங்கத்தின் மீது அலாவியான அன்பு கொண்டவன். அது மட்டுமல்லாது அவன் நான் தேர்வு செய்தது தங்கமாக இருந்தால் இந்த காசு கூட எனக்கு கிடைக்காமல் போயிருக்கும் என்பதை சொல்கிறாருங்க. இதை போன்றுதான் முட்டாள்தனமாக சில விஷயங்கள் இருந்தாலும் கூட அதில் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு மிக விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்கள்ல நிரம்பி இருக்கின்றன, குறிஞ்சி பூ 12 ஆண்டுகளுக்கு பிறகு பூப்பது போல் தனது பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருக்கக்கூடிய குரு எப்படி விழிப்புணர்வுடன் செயல்பட போகிறாரோ அதே போன்று நாமும் நம்மளுடைய வாழ்வில் விழிப்புணர்வுடன் செயல்படுவோம். சில விஷயம் முட்டாள்தனமாக இருந்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய நன்மை என்ன என்பதை பார்த்து செயல்படும் போது அபரிவிதமான மாற்றம் உண்டு. ஆனால் அதே சமயம் குரு நவகிரகங்களிலே செல்வ செழிப்பை நேர்வழியில் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கிறார். சனி, ராகு, கேது, சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் திடீர் அதிர்ஷ்ட யோகத்தை கொடுத்தாலும் கூட, செல்வ செழிப்பு அதிகரித்தாலும் கூட அதில் சில குறுக்கான வழிகள் இருக்கலாம். ஆனால் குரு கொடுக்கக்கூடிய செல்வம் என்பது நேர்வழியான செல்வம், முன்னேற்றம் படிப்படியாக நிலைத்திருக்கக்கூடிய செல்வமாக அமையும். எனவேதான் நவ கிரகங்களிலே மிக முக்கியமானவராக குரு இருக்கிறார். அது மட்டுமல்லாது குருவின் பார்வையில் சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை குரு சமகிரகமாக பார்க்கிறாருங்க. தனது பகை கிரகமாக புதனையும் சுக்கிரனையும் குரு பார்க்கிறார். ஆனால் இதில் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்று பார்த்தால், புதனும் சுக்கிரனும் குருவை சமகிரகமாக பார்க்கின்றன. நவ கிரகங்கள்ல எந்த ஒரு கிரகமுமே குருவை பகை கிரகமாக பார்க்கவில்லை என்பதுதான் மிக சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் வானியலின் அரசன் என்றும் கோள்களின் தலைவன் என்றும் குரு அழைக்கப்படுகிறாருங்க. குரு மிக வலுவாக எந்த இடத்தில் அமர்ந்தாலும் நல்ல பலனை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அவருடைய சஞ்சார அமைப்பின் காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாமே தவிர பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான வளர்ச்சியை கொடுப்பாருங்க. ஜென்மத்தில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம். மற்ற இடங்களாக இருக்கக்கூடிய 3, 6, 8, 10, 12 சின்ன சின்ன சிரமங்கள் இருந்தாலும் அவருடைய சுப பார்வையின் காரணமாக நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் அபரிவிதமாக உண்டு. கடகராசி அவரது உச்ச வீடாகவும், மகர ராசி அவரது நீச்ச வீடாகவும், தனுசு மற்றும் மீனம் ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது. இப்படி பல விஷயங்கள்ல தன்னுடைய அதிகாரத்தை செலுத்தக்கூடிய குரு மனித வாழ்வில் மிகப்பெரிய அளவில் அனைத்து விதமான பணிகளிலும் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துகிறார். குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் என அனைத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் குரு மட்டும்தான். இப்படி குருவினுடைய அமைப்பு இருக்க மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான குரு சப்தமஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானம், லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல தைரியத்துடனும் துணிச்சலுடனும் குடும்பத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவற்றை தீர்வு காண முயற்சி செய்யக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட ராகு, கேது உட்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க.
எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் மிக சிறப்பாக நடந்தாலும் அதில் சில எதிர்வினைகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. என்றால் திருமண பாக்கியம் நிறைந்து கிடைத்தாலும் கூட சில தவறான வரனை நிச்சயிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. எனவே வரனை நன்கு விசாரித்து அதற்கு பிறகு திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை நடத்துவது மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாது எந்த விதமான பணியாக இருந்தாலும் ஒரு முறைக்கு யோசித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. லாபஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குடும்ப வருமானம் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். ஆனால் செலவுகள் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான விரய செலவுகள் சற்று கூடுதலாக இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக சனி விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரிக்கலாம். அது மட்டுமல்லாது குருவும் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்திற்குள் நுழைவதால் சற்று சாதகமற்ற சூழ்நிலை அனைத்து விதமான விஷயங்களிலும் ஏற்படலாங்க. உடன் பணிபுரியக்கூடிய நபர்களே உங்களுக்கு எதிராக சில சூழ்ச்சிகளை செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. கவனம் தேவை. தொழில்துறை வியாபாரத்துறையில் பல புதிய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அலைந்து திரிந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. எனவே நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் தொழில்துறை வியாபாரத்துறையில் தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமான ஒரு அமைப்பில் தான் சஞ்சரிக்கிறார். குரு தைரியஸ்தானத்தில் நுழைந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல திட்டங்களை ஆக்கப்பூர்வமாக செய்து முடித்து நல்ல முன்னேற்ற வாய்ப்பை நிறைந்து கொடுப்பார். அரசியல் சார்ந்த பணிகளில் சற்று கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டும். திட்டமிடாத பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகலாம். மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்றாலும் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக தேவைப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் தைரியஸ்தானத்துடன் குரு நுழைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது கடினமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் இதில் கடின உழைப்பு வெளிப்படும். அதற்கு ஏற்ற பலன் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சற்று பொறுமையும் நிதானமும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எடுத்தோம் கவிர்த்தோம் என்று பணிகளை செய்துவிட்டு பின்னர் யோசிப்பதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்பதை தெளிவாக ராசியின் அதிபதியான குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. சில சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக மீனராசிக்காரர்கள் குரு பெயர்ச்சி துவங்கிய முதல் 24 வாரம் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். பல சிரமங்கள் விலகி நன்மை நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு.